தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம் அதுக்காக நான் ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த சின்ன கப்பில் ஒரு கப் தேங்காய் சேர்த்துருக்கேன் இதுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்து வைக்கணும் இப்போ இதை வடிகட்டிட்டு நம்ம கெட்டியான தேங்காய் பாலாக ரெண்டு கப் தேங்காய் பால் எடுத்து வச்சா போதும் சரியாக இருக்கும் இப்போ தேங்காய் பால் ரெடியாக இருக்குது இது இருக்கட்டும் இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன் அதில் ஒரு கப் அவல் சேர்த்துருக்கேன் இந்த பெரிய கப்பில் ஒரு கப் அவல் சேர்த்துருக்கேன் இந்த சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன் அதையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும் இப்போ அவள் நல்லா வறுப்பட்டதோ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடணும் அளவுக்கு வறுப்பட்டா போதும் நல்ல நைஸ் பவுடரா இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் நல்ல ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும் இந்த மாதிரி நல்ல நைஸான பவுடரா இருக்கணும் இப்போ இது இருக்கட்டும் இப்போ வெள்ளை கரைச்சல் ரெடி பண்ணிடலாம் அதுக்காக நான் அதே கடாயில ஒரு கப் வெள்ளம் எடுத்திருக்கேன் இது கூட ஒரு கப் தண்ணி ஊற்றி வெள்ளம் நல்லா கரையிற வரைக்கும் குதிக்க விடணும் இதில் எந்த ஒரு பாகுபதமும் வர வேண்டாம் வெள்ளம் கரைஞ்சால் மட்டும் போதும் இப்போ இதை வடிகட்டிட்டு மாற்றி வச்சிடலாம் இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும் இப்போ இது இருக்கட்டும் இப்போ அதே கடாயில் நான் பவுட்ரு பண்ணால் அவல் பொட்டு கடலையை சேர்த்துட்டு நான் எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் இதில் ஊற்றி நல்லா கட்டி விழுந்துடாமல் கலந்திருக்கேன் இந்த தேங்காய் பால்லையே இந்த அவலும் பொட்டுக்கடலையும் நல்லா வெந்து வரணும் இதில் ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்து நம்ம கரைச்ச வெள்ளத்தை இதில் ஊற்றிடலாம் ஊற்றிட்டு கட்டிகள் விழுந்துடாமல் நல்லா இதாக கலந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு தேங்காய் பாலில் உள்ள எண்ணெய் எல்லாமே விட்டு வந்துடும் இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி வாசனைக்காக நான் சேர்த்துருக்கேன் ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்தீங்கன்னா கட்டிகள் விழுந்துடாமல் இருக்கும் இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் பெரிய தொடங்கும் கடாயிலேருந்து விட்டு வர தொடங்கும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடக்கூடாது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணோம்னா இந்த மாதிரி கடாயிலேருந்து விட்டு வந்துடும் நம்ம சேர்த்த தேங்காய் பாலில் உள்ள எண்ணெய் எல்லாமே விட்டு வந்துடும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நெய் தடவி வச்ச ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா செட் பண்ணிடணும் ஒரு பாத்திரத்தில் நல்லா நெய் தடவிட்டு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் எடுக்கும் போது ஒட்டாமல் வரும் இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சா போதும் நல்லா ஆகி வந்துடும் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க விரும்பலாம் வெளியே ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் வச்சதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம் நான் ஃப்ரிட்ஜில் தான் ஒரு அரை மணி நேரம் வச்சு செட் பண்ணியிருக்கேன் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டோம்னா நமக்கு சூப்பரான சாஃப்டான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும் அவ்வளோதான் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு நம்ம நெய் இல்லாமல் வெள்ளைச்சக்கரை இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி நல்ல சாஃப்டாக வந்திருக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற அவலம் பொட்டுக்கடலையும் வச்சு ரெடி பண்ணி கொடுக்கலாம் நெய் கூட நமக்கு தேவையில்லை தேங்காய் பால் ஃப்ளேவரோட ஏலக்காய் பொடி வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஹெல்தியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க நான் எந்த அளவுக்கு ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு